மூணு பேர் நண்பர்களா ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறாங்க. காலை நேர சாப்பாட்டுக்கு மேல் மாடிக்கு போய் சாப்பிட்றது வழக்கம்.
ம், சொல்லுங்கண்ணே.
என்னன்னு அப்படி சாப்பிடும்போது முதல்ல போனவர் மேல் மாடியில் போய் சாப்பாட்டு பாத்திரத்தை திறக்கிறாரு. அதில் இட்லியும் சாம்பாரும் வடையும் இருந்திருக்கு.
சரி.
ரொம்ப வருத்தமாக சொன்னாரா, நானும் இந்த அலுவலகத்துக்கு வந்து ஒரு 13-14 வருஷம் ஆக போகுது, எனக்கு இதே கதியாத்தான் இருக்கு, எப்ப பாரு இதே இட்லி சாம்பார் வடை, இதுக்கு மேலே இனிமே பொறுமை இல்லை, நாளைக்கு ஒரு வேளை இதே உணவு இருந்தா நான் மேல இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டாரு.
ஆ, இந்த இட்லி தோசை தான். ஆ, அப்புறம்
பாத்தீங்களா எவ்வளவு சோதனை, சோத்துக்காக பாருங்க. அடுத்து ரெண்டாவது வந்தவர் பாத்திரத்தை திறக்கிறாரு, அதுல பூரியும் உருளைக்கிழங்கு இருந்துச்சு.
ஆ, சரி,
அவரும் சொன்னாரு, நானும் இந்த அலுவலகத்துக்கு வந்து ஒரு 17-18 வருஷம் ஆக போகுது, எனக்கும் இதே கதியாத்தான் இருக்கு, உன்ன மாதிரி நாளைக்கும் ஒரு வேளை இது இருந்துச்சு உன் கூட சேர்ந்து நானும் குதிக்கிறேன்னாரு அவர்.
குதிச்சிருவேன். சரி.
ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தாச்சா.
ஆ,
மூணாவதா வயசான சங்கரம் பிள்ளை வந்தாரு.
ம்,
அவர் திறந்து பார்க்கிறாரு, அதுல தயிர் சோறும் ஊறுகாயும் இருந்துச்சு.
சரி.
அவர் சொன்னாரு, நானும் இந்த அலுவலகத்துக்கு வந்து 25-26 வருஷம் ஆக போகுது, எனக்கு இந்த கதியாத்தான் இருக்கு, ஒருவேளை நாளைக்கு இதே இருந்தா நானும் உங்களோட சேர்ந்து குதிக்கிறேன்னு அவரும் முடிவு பண்ணியாச்சு.
ம்,
மூணு பேரும் ஒன்னா குதிக்கிறோம்னு முடிவு பண்ணி சாகிறதுக்கு ஒப்பந்தம் போட்டு வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் வேலைக்கு வந்தாங்க.
3 பேர். சரி,
வேலைக்கு வந்து காலையில சாப்பாட்டு நேரம் மேல் மாடிக்கு போயாச்சு.
போகணும்.
முதல்ல சத்தியம் பண்ணவர் மேலே போய் பாத்திரத்தை திறக்கிறாரு.
ஆ,
சோதனைக்குனாலும் இட்லியும் அந்த சாம்பார் வடை இருந்துச்சு, படக்குன்னு குதிச்சுட்டாரு.
சரி.
யோசிக்கவெல்லாம் இல்லை, சொல்லியாச்சுல, சொன்னதை செய்யணும்ல, குதிச்சாச்சு.
ஆ ஆ,
ரெண்டாவது வந்தவர் திறக்கிறாரு, பூரியும் உருளைக்கிழங்கு, அவரும் குதிச்சாரு.
அவரும் குதிச்சிட்டாரு.
மூணாவது வந்தவர் திறந்தாரு, அந்த தயிர் சோறும் ஊறுகாய், அவரும் குதிச்சார்.
ஆ,
இப்ப மூணு பேரும் குதிச்சதுல இடுப்பெலும்பு முறிஞ்சு வச்சு, கை கால் முறிஞ்சு வச்சு, உயிர் போகலை.
3 பேத்துக்கு.
ஆமா ஆமா, மூணு பேரையும் கொண்டு மருத்துவமனையில் போட்டாச்சு. கல்யாணம் பண்ணிக்கிட்ட மனைவிமார்கள் இருப்பாங்க, கதறி பதறி வராட பாவி மனுஷங்களா என்ன ஏதுன்னு சொல்லியிருந்தா ஏதாவது பார்த்துருக்கலாமே, இப்படி சொல்லிக்காம குதிச்சு தற்கொலை முடிவு அளவுக்கு போயிட்டியலே, இந்த புள்ள குட்டியை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு அழுதுச்சுங்க. அழுகிற ஒரு அம்மாவை கூப்பிட்டு, யார் முதல்ல குதிச்சார்ல அவர் மனைவியை கூப்பிட்டு ஒருத்தர் கேட்கிறார், ஏமா என்ன பிரச்சனை உன் புருஷனுக்கு உனக்கும், சாகிற அளவுக்கு போயிட்டேன், சாப்பாடு ஒரு பிரச்சனையா, என்ன பண்ணி வச்சேன்?
ஆமாம்,
அட ஐயா, இத்தனை வருஷமா நானும் இட்லியைத்தான் சுட்டு சுட்டு வச்சேன், அவர் ஒரு நாள் கூட நல்லா இல்லை பிடிக்கல மாத்தி செய்யுன்னு சொன்னதில்லை, சரி பிரியமா சாப்பிட்றாரோன்னு நினைச்சு நானும் அதே செஞ்சு வச்சேன்னு அந்த அம்மா சொன்னுச்சு.
சொல்லணும்ல. சரி.
ரெண்டாவது குதிச்சார்ல அவர் மனைவியை கூப்பிட்டு கேட்டா அந்த அம்மா சொன்னுச்சு. மூணு பேரும் சாகிறதுக்கு மட்டும் ஒத்துமையா சேர்ந்தாங்கல்ல, சாக மட்டும் ஒத்துமையா சேர்ந்தாங்கல்ல, அந்த புத்தியோட மூணு பேரும் சாப்பாட்டை மாத்தி சாப்பிட்டு இருந்தா பிரச்சனை இல்லாம போயிருக்கும்ல.
ஆ,
உன் சாப்பாட்டை எனக்கு, என் சாப்பாட்டை நீ சாப்பிட, அவன் சாப்பாட்டை அவன்கிட்ட கொடுத்து மூணு பேரும் மாத்தி சாப்பிட்டு இருந்தா பிரச்சனை இல்லாம போயிருக்கு தானே.
பொழைச்சிடலாமல. ஆமாம்.
அந்த அம்மா நல்ல யோசனையா சொன்னா, அந்த புத்தியும் எட்டலை, குதிச்சாச்சு. மூணாவது சங்கரம் பிள்ளை, அவர் மனைவியை கூப்பிட்டு கேட்டாங்க. அந்த அம்மா ரொம்ப வருத்தத்தோட சொன்னுச்சு, அடையா ஐயா அந்த கதையை கேட்குறிய, இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து 37-38 வருஷம் ஆகுது, இத்தனை வருஷமா ஒரு நாள் கூட நான் தயிர் சோறு கிண்டி வைக்கல, அந்த ஆள் தான் கிண்டுறேன், அந்த ஆள் தான் எடுத்துக்கிட்டு போறேன், இந்த ஆளை யாரு குதிக்க சொன்னதுன்னு அந்த அம்மா. எப்படி அவன் ரெண்டு பேரும் குதிச்சான் சரி, இவரா கிண்டி எடுத்துக்கிட்டு போயிட்டு இவரும் குதிக்கிறார்.
அந்த மாதிரி என்ன செய்யும்?
நிலைமை எப்படி இருக்குதுலா? அதான் அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை தானே, எழுத்த வீட்டுக்காரி, அத்தனைக்கும் கதை இருக்கு.
இடிச்சல் குத்த வேண்டியதே.
ஆனாலும் இவர் செஞ்ச தப்புக்கு யாரு காரணம்? அவர் தானே. இங்க நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அடுத்தவங்க இல்லை, அவரவர் தான் காரணம்.
அம்மா.
நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். அந்த வகையிலே நல்லதும் கெட்டது நம்மளால தான் நடக்குது என்பதனால இந்த இடத்தினுடைய சிறப்பை.